ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. சீரொன்று தூப்புல் திருவேங்கடமுடையான் பாரொன்று சொன்ன பழமொழியுள் ஓரொன்று தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப் போமளவும் வாழ்வு. இப்போ நம்ம இந்த வீடியோ செஷனில் திருச்சின்னமாலையில் நாலாவது பாசுரத்தை பற்றி நம்ம அனுபவிக்கலாம், சேவிக்கலாம். இப்போ இந்த பாசுரத்தை முதல்ல நான் சேவிக்கிறேன். நாம் வணங்க தாம் இணங்கா நிற்பார் வந்தார், நம்மை அடைக்கலம் கொள்ளும் நாதர் வந்தார், நாம் எமக்காம் வழக்கெல்லாம் அறுப்பார் வந்தார், நமக்கிதுவென்று உரையாமல் வைத்தார் வந்தார், சேமமென்னி எம்மையன்பர்க்கு அழைத்தார் வந்தார், செழுந்தகவால் திஞ்சரணாம் ஈசர் வந்தார், தாம் அனைத்தும் தீவினையை தவிர்ப்பார் வந்தார், தமக்கேயாய் எமை கொள்வார் வந்தார் தாமே. இது நாலாவது பாசுரம். இந்த நாலாவது பாசுரம் ரொம்ப அருமையான ஒரு ஆச்சரியமான பாசுரம். அதாவது ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருந்தால் பெருமாள் நம்ம அணுகுவார், எப்படி இருந்தால் நம்ம கிட்ட வர மாட்டார் அப்படின்றத மிக அழகா தெள்ள தெளிவா சொல்ற ஒரு பாசுரம். அதாவது நாம் வணங்க தாம் இணங்கா நிற்பார் வந்தார். அதாவது இப்போ உங்களுடைய இந்த வலது கையை எடுத்துக்கோங்க. இந்த வலது கையில இந்த கட்டை விரல் இருக்குது. கட்டை விரலை நீங்க எவ்வளவுதான் மேல தூக்கினாலும் இந்த சுட்டு விரல் இருக்கு பாருங்க, ஆள்காட்டி விரல், அது வரவே வராது. அந்த சுட்டு விரல் தழைஞ்சாதான் இந்த கட்டை விரலை தொட முடியும். அப்பதான் ரெண்டுமே ஜாயின் ஆகும். இந்த கட்டை விரல் மாதிரி ஜீவாத்மா, இந்த ஆள்காட்டி விரல் தான் பரமாத்மா. நீ எவ்வளவுதான் எக்கினாலும் பெருமாள் அவர் மனசு வச்சு இறங்கினாதான் நம்மளை தொட முடியும். நாம் வணங்க, நம்ம அவரை என்னதான் வணங்கினாலும் தாம் இணங்க, அவர் இணங்கினாதான் நம்மளால நிற்க முடியும். இந்த சின்முத்திரை. நம்ம எவ்வளவுதான் இந்த ஜீவாத்மா ஒசர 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 பெருமாளினா கூட அவர் என்ன பண்ணணும், கொஞ்சம் வளைஞ்சி நமக்கு கொடுத்தாதான் அவருடைய காலை நம்மளால பிடிக்க முடியும். அந்த வளைஞ்சி கொடுக்கறதுக்கு நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க. நாம் வணங்க தாமினங்கா நிற்பார் வந்தார், நம்மை அடைக்கலம் கொள்ளும் நாதர் வந்தார். நமக்கு நம்ம பெருமாளே சரணாகதி நீ அப்படின்னு காலில் விழுந்தா நமக்கு அடைக்கலம் கொள்ளுவாராம், நமக்கு அவருடைய பாதங்களை காமிப்பாராம்.
நீதான் அப்படின்னு உன் சரண காமி, சரணோ சரணம் அப்படின்னு உன்னை காலை காமிச்ச உடனே அவர் பாதங்களை காமிப்பாராம். பாதங்களை காமிச்ச உடனே கொஞ்சம் வணங்கி கொடுப்பாராம். அப்ப அந்த ஜீவாத்மா டக்குன்னு அவர் காலை பிடிச்சிடணுமா. நாம் எமக்காம் வழக்கெல்லாம் அறுப்பார் வந்தார். நான் எந்து எனக்கு எல்லாம் நான் தான், என்னை விட்டா எதுவும் இல்லை அப்படின்ற மமங்காரம், மம இல்லை நோ எந்த இல்லை அப்படின்னுட்டு இந்த மாதிரி யாரெல்லாம் இருக்கீங்களோ அதையெல்லாம் அறுப்பார் உடைப்பார் தகைப்பார் வந்தார். நாம் எமக்காம், நான் தான் எல்லாம் எனக்கு அப்படின்னு யாரெல்லாம் சொல்றீங்களோ அதெல்லாம் கட் பண்ண வருவார். நமக்கு இதுவென்று உரையாமல் வைத்தார் வந்தார். நமக்கு இதுவென்று நமக ந மமக, மமன எந்து ந மமகன எந்தில்ல அப்படின்னு நமக அப்படின்னு உரையாமல் அந்த திருவுரையில அந்த மந்திரத்துல துவயம் மந்திரத்துல உரைப்பார் வந்தார் சொல்றாராம் அவர். உரையாமல் வைப்பார், சொல்லாமல் சொல்லி வைத்தார். சேமம் எண்ணி எம்மை அன்பர்க்கு அடைத்தார் வந்தார். இதெல்லாம் நல்லதே, இதெல்லாம் நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பக்தர்கள் யாரெல்லாம் கிட்ட வராளோ அதுதான் சொல்லுவா, அவனை நம்பு நல்லது நடக்கும். நீ அவனை நம்பிட்டா நீ என்ன பண்ணாலும் அதுக்கு பொறுப்பு அவன்தான். துவயி ரக்ஷதி ரக்ஷகை கிமன்யை துவயி சா ரக்ஷதி ரக்ஷகை கிமன்யை. அவனால முடியலன்னா எவனாலையும் முடியாது, அவன் செய்யலைன்னா எந்த வேலையும் யாராலையும் செய்ய முடியாது. அதுதான் சேமமெண்ணி எம்மை அன்பர்க்கு அடைத்தார் வந்தார். செழுந்தகவால் தின்சரணாம் ஈசர் வந்தார். செழும் தகவு, அதாவது அவர்தான் பேரருளாளனாச்சே, கொஞ்சம் நஞ்சமா அருள், சதம் செழுந்தகவு, நிறைய தகவு, தகவன கிருபை, நிறைய கிருபை, மிக்க கிருபை. தின்சரணாம் அவருடைய உன் சரண்தான் அப்படின்னு கெட்டிமா பிடிச்சிட்டா அப்படிப்பட்ட அருளை அள்ளி கொடுக்கிறோம் அந்த ஈசர், அந்த பரமாத்மா வந்து விட்டார். தாமனைத்தும் தீவினையை தவிர்ப்பார் வந்தார். நம்முடைய பாவங்கள் இது வரைக்கும் எவ்வளவோ பாவங்கள், தெரிஞ்சே பாவம் பண்றோம், தெரியாம பாவம் பண்றோம். தெரியாம பண்ற பாவம் பண்றதுக்கு என்ன அது பாவனே தெரியாம ஒரு பாவத்தை பண்ணிடுறோம். இன்னைக்கு ஒருத்தர் ஸ்லோகத்தை சொல்வான், ஸ்லோகத்துல சின்ன சின்ன தப்புகள் இருக்கும். சரி, கடைசியில காயே நவாச்சா மனசேந்திரியர்வா புத்தீஸ்வரா அப்படின்னு சொல்லிடுறான், அதுலயும் ரெண்டு தப்பு இருக்கும். அது அந்த பாவத்துக்கு என்ன பண்றது? அதனாலதான் தீவினையை தவிர்ப்பார் வந்தார். நம்ம பண்ண தெரிஞ்சு பண்ண தெரியாத பண்ண எல்லா பாவங்களையும் தவிர்ப்பார், தகைப்பார், அழிப்பார் அவரே வந்தார். தமைக்கேயாய் எமை கொள்வார் வந்தார் தாமின்.
நீ எனக்கு தான், இந்த பாரு நீ பிறந்துட்ட, நீ என் பேரை சொல்லிட்ட, நீ ஒரு வாட்டி கூட சொன்னா கூட போதும், சொல்லிட்ட, நீ எனக்கே அப்படின்னுட்டு எமை கொள்வார் வந்தார் தாமே. நீ ஒரு வாட்டி சரணாகதி அடை போதும், உனக்கு எல்லாமா நானே இருக்கிறேன் அப்படின்னுட்டு பெருமாள் சொல்றாராம் இந்த நாலாவது பாசுரத்துல. நாம் வணங்க தாம் இணங்கா நிற்பார் வந்தார், நம்மை அடைக்கலம் கொள்ளும் நாதர் வந்தார், நாம் எமக்காம் வழக்கெல்லாம் அறுப்பார் வந்தார், நமக்கிதுவென்று உரையாமல் வைத்தார் வந்தார், சேமமின்னி எம்மை அன்பர்க்கு அடைத்தார் வந்தார், செழுந்தகவாள் தின்றரணா ஈசர் வந்தார், தாமனைத்தும் தீவினையை தவிர்ப்பார் வந்தார், தமக்கேயாய் எமை கொள்வார் வந்தார் தாமே. அதாவது இந்த பாசுரம் ரொம்ப அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்தை நம்ம அடிக்கடி சேவிக்கிறதுனால பெருமாளுடைய அருள் நமக்கு இன்னும் பூரணமாக கிடைக்கும். அதனால இந்த திருச்சின்னமாலை ரொம்ப இனிமையான தமிழ் வார்த்தைகள் கொண்ட இந்த மாலையை டெய்லி ஒளி மாலையா உங்க ஆத்துல நீங்க சேவிக்க, அதுவும் நன்னா இப்போ ஸ்லோ நம்ம பாசுரத்தை சத்தம் போட்டு சேவிக்கலாமா, அப்போதான் உள்ள எந்த கன்ஃபியூஷனும் இருக்காதான் நமக்கு. அதால் திருப்பி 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 இதை சேவிக்க பழகிக்கோங்க உங்கள் ஆற்றுல. ரொம்ப அருமையான பாசுரங்கள் கொண்டது. உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டை இன்பாக்ஸில் போடுங்க, லைக் பட்டனை கொடுங்க. நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.